திராவிட மாடல் ஆட்சிக்கு நற்சான்று வழங்கியது ஆரணி சட்டமன்ற தொகுதி. பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு பேச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் நடைபெற்ற அரசு விழாவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமை தாங்கினார். சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓ. ஜோதி, மூப்பேகிரி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவானந்தம், தொகுதி பொறுப்பாளர் எஸ்.எஸ். அன்பழகன், நகராட்சி சேர்மன் ஏசி மணி, ஒன்றிய சேர்மன்கள் கனிமொழி சுந்தர், பச்சைமால் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு 1.30 கோடி மதிப்பில் புதிய சார் கருவூல அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்து, நகராட்சியில் தூய்மை பணிகள் மேற்கொள்ள 80 லட்சம் மதிப்பில் 12 திடக்கழிவு மேலாண்மை வாகனங்களை கொடியசைத்து தொடக்கி வைத்து, 27 புதிய அரசு அலுவலக கட்டிடங்கள் என 13 கோடி மதிப்பில் புதிய கட்டிடங்களை திறந்து வைத்து 5785 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் RDO Balasubramanian, நகராட்சி ஆணையாளர் சரவணன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த வளைகாப்பு விழா நடக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். தாய் வீடு சீதனம் மாதிரி நடத்துறீங்க. ரொம்ப நன்றி சார். உங்களுக்கும் முதலமைச்சர் ஐயா.
அனந்தபுரம் மாணவர்கள் நாங்கள். எங்களுக்கு காலை உணவு சூடா சுவையா கொடுப்பதற்காக நான் மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் கொடுத்த புதுமை பெண் திட்டம் சார். ஒவ்வொரு வாட்டி அப்பா கிட்டையும் அண்ணா கிட்டையும் போயிட்டு காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு காசு கேட்கிறப்ப குற்ற உணர்ச்சியா இருக்கும் சார். வீட்டுடைய சூழல் அப்படி இருக்கு, ஆனா கேட்காம இருக்க முடியல அப்படின்ட்டு. ஆனால்
முடியாத இருந்த சூழ்நிலையில் முதல்வர் அவர்கள் மாதந்தோறும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 ரூபாய் சலுகையை வழங்கினார். அச்சலுகையை பெற்றுக்கொண்டு நாங்கள் அனைவரும் எங்களது கல்வியை சிறப்பாக படித்துக் கொண்டு வருகிறோம்.
ஆக ஆரணி தொகுதியில் இருக்கிற மக்கள் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். அந்த ஏமாற்றை நீக்குவதற்காகத்தான். என்ன பெத்த தாய் ஒன்று இருந்தாலும் கூட தாயில் என்றால் என்ன பண்ண முடியும்? செவிலி தாய் தான் அந்த குழந்தையை வளர்ப்பார். அதனால் தான் பெற்ற தாய் இல்லை என்கிற காரணத்தினால் தான் செவிலி தாயாக இருந்து இந்த ஆரணியே திட்டங்களை நிறைவேற்றும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்காகத்தான் நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன். செவிலி தாய் கூட சில நேரத்தில் கை வலிக்குமா வலிக்காதா குழந்தை வைத்துக் கொண்டே இருந்தால்? அதனால்தான் மாற்று தாயாக தரணிவேந்தனை இந்த நீ கொஞ்சம் பிடித்துக் கொள்ள என்று நான் சொல்கிறேன். இந்த ஆட்சிக்கு நற்சான்றிதழ் வழங்கியதிலே 100% மார்க்கு போட்டது ஆரணி தொகுதியும் ஒன்று.
இந்த ஆட்சியை பாராட்டி திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக செய்கிறார் சவர் என்ற அடிப்படையில் தான் இந்த ஆரணி தொகுதியில நம்முடைய அருமை தம்பி தரணிவேந்தனுக்கு அதிகமான வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் திராவிட மாடல் ஆட்சி ஆரணி சட்டமன்றம் ஆதரிக்கிறது. இந்த திட்டத்துக்கெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. 2026ல இதே ஆரணி திராவிட மாடல் ஆட்சிக்கு 100% வாக்களிப்பார்கள், நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.